ஹிஸ்பிய்யாஹ் என்றால் என்ன? ஹிஸ்பிய்யாஹ் என்றால் இயக்கவாதம், பிரிவினைவாதம் என்று பொருளாகும். அது தஹஸ்ஸுப், தனி பிரிவை உருவாக்குதல் என்ற வார்த்தையிலிருந்து வந்ததாகும். ஹிஸ்பிய்யாஹ் என்பது அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாஅத்தின் பாதையை விட்டு வேறு பாதையை எடுத்துக் கொள்வதாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோழர்கள்தான் அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாஅத்தினர். ஹிஸ்பிய்யாஹ் என்பது அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாஅத்தின் பாதையை விட்டு ஒரு தனி நபரோடும் அவருடைய தனிப்பட்ட வழிமுறையோடும் ஒன்றுபடுவதாகும். ஹிஸ்பிய்யாஹ் என்பது அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாஅத்தின் வழிமுறையை விட்டுவிட்டு தனி ஒரு ஜமாஅத் அல்லது அமைப்பிற்கு சார்பாகவும் ஒத்துழைப்புடனும் நடப்பதாகும். ஹிஸ்பிய்யாஹ் என்பது சலஃப் மற்றும் சலஃபிகளின் சஹாபாக்கள், தாபியீன்கள் மற்றும் அவர்களை பின்பற்றி வந்தவர்களின் பாதையை விட்டுவிட்டு வேறொரு பாதையை எடுத்துக்கொள்வதாகும். அன் ஜுந்துப் இப்னு அப்துல்லா قال قال رسول الله صلى الله عليه وسلم من قتل تحت راية عمية يدعو عصبية أو ينصر عصبية فقتلة جاهلية. ஜுந்துப் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யாரெல்லாம் கண்மூடித்தனத்தின் மீதிருந்து இனவாதத்திற்கு அழைத்து அல்லது அதற்கு சார்பாக இருந்து கொல்லப்பட்டால் அவர் ஜாஹிலியா, இஸ்லாம் வருவதற்கு முன்னால் இருந்த அறியாமை கால மரணத்தை அடைந்தவராவார். சஹீஹ் முஸ்லிம் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பதாவது ஹதீஸ். ஹிஸ்பிய்யாஹ் என்பது குர்ஆன் மற்றும் நபிமொழிகளில் வர்ணிக்கப்பட்டுள்ள நேரான பாதையிலிருந்து விலகிச் செல்வதாகும். யாரெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிற்கு முழுமையாக அடிபணியவும் அவனுடைய பேச்சை கேட்டு நடக்கவும் முயற்சி எடுக்கவில்லையோ அவர்கள் இந்த இயக்கவாதம் என்ற நோயில் விழுந்து விடுவார்கள், இயக்கவாதியாக மாறிவிடுவார்கள். ஹிஸ்பிய்யாஹ் என்பது சலஃபுகள், சலஃபிகள், அஹ்லுல் ஹதீஸி வல் அசர், பாதுகாக்கப்பட்ட கூட்டம், வெற்றி பெறக்கூடிய கூட்டம் ஆகிய பெயர்களையும் வர்ணிப்புகளையும் சுமந்த அந்த ஜமாஅத்தின் பாதையை விட்டு வேறு பாதையை அமைத்துக் கொள்வதாகும். ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லா அவர்களுடைய அகீதத்துல் வாசித்தியா என்ற நூலின் ஆரம்பத்தில் கூறியது போல, فهذا اعتقاد الفرقة الناجية المنصورة إلى قيام الساعة أهل السنة والجماعة. இதுதான் பாதுகாக்கப்பட்ட மறுமையில் வெற்றியடையக்கூடிய கூட்டத்தின் கொள்கையாகும். அவர்கள்தான் அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத் ஆவர்.
இவ்வாறு கூறி நம் அனைவரையும் நேரான கொள்கைக்கு இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லா அழைத்தார்கள். இந்த கொள்கைகளையும் வழிமுறையையும் விட்டு விலகினால் அது நம்மை வழிகேட்டிற்கு இட்டுச் செல்லும். வழிகேட்டில் ஆட்பட்டவன் ஹிஸ்பி, அதாவது இயக்கவாதி என்று அழைக்கப்படுவான். ஹிஸ்பிய்யாஹ் என்பது தனது விருப்பத்தையும் வெறுப்பையும் சஹாபாக்களின் கொள்கை, சஹாபாக்களின் வழிமுறை மற்றும் அந்த உத்தம நபித்தோழர்கள் தௌஹீதையும் குர்ஆனையும் நபிமொழியையும் செயல்பட்டதன் அடிப்படையில் அமைக்காமல் தான் விரும்பிய நபர்கள், தான் விரும்பிய அல்லது வெறுத்த ஜமாஅத்திற்கும் தான் கொண்டுள்ள சுய கருத்துக்கள், கோட்பாடுகள் அடிப்படையில் தன்னுடைய ஒத்துழைப்பையும் பகைமைத்தன்மையையும் அமைத்துக் கொள்வதாகும். ஹிஸ்பிய்யாஹ் என்பது அஹ்லு சுன்னாவின் உலமாக்கள் காட்டித்தந்த பாதையை விட்டு தனி ஒரு போக்கை அமைத்துக் கொள்வதாகும். இஸ்லாத்தினுடைய சரியான புரிதலை பாதுகாப்பதற்காக, அதாவது இஸ்லாமிய ஆதாரங்களை சரியான வழிமுறையில் படித்து செயல்படுத்துவதற்காக மார்க்கத்தை சார்ந்த அகீதா, தப்சீர், ஹதீஸ், ஃபிக்ஹ், அரபு மொழி, சீரா போன்ற அனைத்து பாடங்களிலும் அடிப்படைகளையும் வழிகாட்டுதல்களையும் முன் சென்ற சாலிஹான அறிஞர் பெருமக்கள் நமக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். எந்த ஒரு பாடத்திலும் இந்த அடிப்படைகளை விட்டு ஒருவர் வழிதவறிச் சென்றாலும் வரம்பு மீறி சென்றாலும் அவர்கள் இயக்கவாதிகளின் பாதையை எடுத்து விட்டார்கள். யாரெல்லாம் நபி மற்றும் சஹாபாக்களின் வழிமுறைக்கு முரண் காட்டுகின்றார்களோ அவர் ஒரு இயக்கவாதி ஆவார். அவர் தனி மனிதனாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு ஜமாஅத்தாக கூட்டமாக இருந்தாலும் சரி, ஒரு கட்டமைப்புடன் இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, எந்த ஒரு வடிவத்தில் வந்தாலும் அவர் இந்த நேர்பாதையிலிருந்து முரண்பட்டு விட்டால் அவர் இயக்கவாதியாகத்தான் கருதப்படுவார். சலஃபிகளுக்கு எதிர்ப்பு காட்டுபவர் நிச்சயமாக எந்த நிபந்தனையுமின்றி அவர் இயக்கவாதி ஆவார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், கஸ்ஸபத் கப்லஹும் கௌமு நூஹிம் வல் அஹ்ஸாபு மின் பஅதிஹிம் வஹம்மத் குல்லு உம்மத்தின் பிரசூலிஹிம் லியஅஹுதூஹு வஜாதலு பில் பாத்திலி லியுத்ஹிபு பிஹில் ஹக்க வஅகதத்ஹும் ஃபகைஃப கான இகாப். இவர்களுக்கு முன் நூஹுடைய சமூகத்தாரும் அவர்களுக்கு பின் வந்த பல கூட்டத்தினர்களும் நம்மால் அனுப்பப்பட்டோரை பொய்யாக்கினார்கள். மேலும் அவர்களில் ஒவ்வொரு சமுதாயத்தினரும் தங்களிடம் வந்த தூதர்களை கொலை செய்ய அல்லது சிறைப்பிடிக்க நாட்டங்கொண்டார்கள். அன்றியும் அவர்கள் அசத்தியத்தை கொண்டு அதன் மூலம் சத்தியத்தை அழித்து விடுவதற்காக அவர்களுடன் தர்க்கித்தார்கள். ஆதலால் அவர்களை நான் பிடித்து கொண்டேன். ஆகவே என்னுடைய தண்டனை எப்படி இருந்தது?
சூரத்துல் முஃமின் ஐந்தாவது வசனம். மேல் கூறப்பட்ட ஆயத்தில் ஷைத்தானின் கூட்டம் யார் என்ற வரைவிலக்கணத்தை காணலாம். கூட்டம் சத்தியத்துடன் வாதம் செய்வார்கள். நபிமார்களையும் அவர்களை பின்பற்றுபவர்களையும் எதிர்த்து சூழ்ச்சி செய்வார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், இஸ்தஹ்வஸ அலைஹிமுஷ் ஷைத்தானு ஃபஅன்சாஹும் ஸிக்ரல்லாஹி உலாயிக ஹிஸ்புஷ் ஷைத்தானி அலா இன்ன ஹிஸ்பஷ் ஷைத்தானி ஹுமுல் ஹாசிரூன். ஷைத்தான் அவர்களை மிகைத்து விட்டான். ஆகவே அல்லாஹுவை பற்றி நினைவை அவர்களுக்கு மறக்கச் செய்து விட்டான். இவர்கள் ஷைத்தானுடைய கூட்டத்தினர், அறிந்து கொள்வீராக. நிச்சயமாக ஷைத்தானுடைய கூட்டத்தினர் அவர்கள்தான் நஷ்டமடைந்தோர். சூரத்துல் முஜாதலா பத்தொன்பதாவது வசனம். ஹிஸ்புல்லா அல்லாஹுடைய கூட்டம்தான் அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாஅத். அல் ஜமாஅத் இஸ்லாத்தை ஏழு வானத்திலிருந்து இறக்கப்பட்ட அதனுடைய தூய வடிவத்தில் செயல்படக்கூடிய ஜமாஅத். நபித்தோழர்கள் மற்றும் அவர்களை பின்தொடர்பவர்களே அக்கூட்டம் ஆவர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், உலாயிக ஹிஸ்புல்லாஹி அலா இன்ன ஹிஸ்பல்லாஹி ஹுமுல் முஃப்லிஹூன். அவர்கள்தான் அல்லாஹ்வின் கூட்டத்தினர், அறிந்து கொள்வீராக. நிச்சயமாக அல்லாஹ்வின் கூட்டத்தினர் அவர்கள்தான் வெற்றியாளர்கள். சூரத்துல் முஜாதலா பத்தொன்பதாவது வசனம். குறிப்பு: ஹிஸ்புல்லா என்று தீவிர போக்குடைய அமைப்பு உண்மையில் ஹிஸ்பு ஷைத்தான் ஆவர். அதேபோல் இஹ்வானுல் முஸ்லிமீன் என்ற அமைப்பு உண்மையில் இஹ்வானுல் முஃப்சிதூன் ஆவர். இவர்களை பற்றிய உண்மையை அறியாமல் இவர்கள் மீது நல்லெண்ணம் கொள்பவர்களுக்கு அல்லாஹ் அஸ்ஸவஜல் நேர்வழியை காட்டித் தந்து முஸ்லிம்கள் அனைவரையும் பாதுகாப்பானாக. இயக்கவாதிகளின் அடையாளங்கள். இயக்கவாதிகள் நபித்தோழர்களை நேரடியாகவோ மறைமுகமாகவோ இழிவுபடுத்துவார்கள். இது அனைத்து அமைப்புகள் மற்றும் வழிகெட்ட இயக்கங்களிடம் உள்ள பொதுவான மற்றும் மோசமான ஒரு பண்பாகும். இப்பண்பு அவர்களை நரகத்திற்கு இட்டுச் செல்லும். இயக்கவாதிகள் அஹ்லுஸ் சுன்னாவின் உலமாக்களை, அஹ்லுல் ஹதீஸி வல் அஸரை மற்றும் நபித்தோழர்களை பின்பற்றியவர்களை இழிவுபடுத்துவார்கள். இயக்கவாதிகள் இஸ்லாமிய மார்க்கத்தை உணர்ச்சிகள் அடிப்படையில் அணுகி இஸ்லாமிய ஆதாரங்களை ஒதுக்குவார்கள். இஸ்லாமிய ஆதாரங்களை பின்பற்றுபவர்கள் தான் உறுதியானவர்கள், அவர்கள்தான் பாதுகாப்பான வழிமுறையில் இருக்கிறார்கள், அல்லாஹுடைய கூட்டமாக இருக்கிறார்கள். மார்க்கத்தில் உள்ள அனைத்து பாடங்களிலும் ஆதாரங்களை பின்பற்ற வேண்டும் என்பதே இதற்கு பொருளாகும். இயக்கவாதிகள் வெறித்தனமாகவும் கண்மூடித்தனமாகவும் தங்களுடைய தலைவர்கள் அல்லது ஜமாஅத்துகளை பின்பற்றுவார்கள். சில நேரங்களில் தங்களுடைய கருத்தையும் அவ்வாறு பின்பற்றுவார்கள். இயக்கவாதிகள் குர்ஆனுக்கு தங்கள் அறிவின் அடிப்படையில் விளக்கமளிப்பார்கள். நபி மற்றும் சஹாபாக்கள் தந்த விளக்கத்தை தவிர்ப்பார்கள். இயக்கவாதிகள் அரசியல்வாதிகள் மற்றும் அரசியலை பார்க்க அரசியலை மார்க்க அழைப்பு பணியில் நுழைத்து அதை பெரும் ஞானம் மிகுந்த நலவை தரக்கூடிய செயலாக கூறி முஸ்லிம்களை ஏமாற்றுவார்கள். இயக்கவாதிகள் மக்களை தங்களோடு சேர்த்து கொள்ள அழை அழைப்பார்கள்.
அஹ்லு சுன்னாவினர் மக்களை மார்க்கத்தை பின்பற்றுமாறு அழைப்பார்கள். இயக்கவாதிகள் சமூகத்தில் பெயரையும் அந்தஸ்தையும் வளர்த்து கொள்ள போராடுவார்கள். தங்களுக்கான மரியாதைக்காக போராடி மார்க்கத்தின் அடிப்படை கொள்கைகளை முக்கியத்துவம் இல்லாததாக மாற்றிவிடுவார்கள். இயக்கவாதிகள் தங்களின் மன இச்சையின் அடிப்படையில் ஒன்றுபடுவார்கள். தௌஹீதையும் குர்ஆனையும் சுன்னாவையும் ஒற்றுமைக்கான அடிப்படையாக எடுக்க மாட்டார்கள். இயக்கவாதிகள் உலக வாழ்க்கையை இலக்காக கொண்டு தங்களுக்குள் பிரிந்து கொள்வார்கள். ஆனால் தாங்கள் சத்தியத்திற்காகவும் மார்க்கத்திற்காகவும் பிரிந்தோம் என்று சமூகத்தை ஏமாற்றுவார்கள். இயக்கவாதிகளின் பேச்சில் முரண்பாடுகளை அதிகம் காணலாம். அஹ்லு சுன்னாவினரின் வழிமுறை ஒன்றுதான். அவர்களின் வழிமுறையிலும் கூற்றுகளிலும் முரண்பாடுகளை காணவே முடியாது. இயக்கவாதிகள் மார்க்கத்தை சரியான இடத்திலிருந்து படிப்பதற்கு முக்கியத்துவம் காட்ட மாட்டார்கள். இயக்கவாதிகள் உலமாக்களின் உரிமையை பாதுகாக்க மாட்டார்கள். மாறாக முஸ்லிம் சமூகத்தை அவர்களிடம் இருந்து தூரமாகவே வைத்திருப்பார்கள். இது தங்கள் கூட்டத்தை வளர்ப்பதற்கான முயற்சியாகும். இயக்கவாதிகள் வெளித்தோற்றத்திலும் அடிப்படை கொள்கையிலும் தங்களை சமூகத்தில் அஹ்லு சுன்னாவினராக காட்டிக்கொள்வார்கள். இந்த பண்புடைய பித்அத்வாதிகளை உலமாக்கள் மட்டுமே இனம் காண்பார்கள். இயக்கவாதிகள் சலஃபு சாலிஹீன்களின் புத்தகங்களை கோடிட்டு காட்டவோ வாசிக்கவோ மாட்டார்கள். அவ்வாறு சலஃபுகளின் நூல்கள் முஸ்லிம்களுக்கு அறிமுகமாகிவிட்டால் மக்கள் உண்மையான மார்க்கத்தையும் இயக்கவாதிகளின் வழிகேடுகளையும் உணர்ந்து விடுவார்கள். இயக்கவாதிகள் தங்களுக்குள் இருக்கும் வேறுபாடுகளை தவிர்த்துவிட்டு அஹ்லு சுன்னாவை எதிர்த்து போராடுவதில் ஒன்றாக செயல்படுவார்கள். இயக்கவாதிகள் இருமுகம் கொண்ட முனாஃபிக்குகளின் தன்மையை கொண்டவர்கள். மர்கஸிற்குள் நடக்கும் தனிப்பட்ட அமர்வுகளில் ஒரு பேச்சும் பொதுவான கூடங்களில் மேடைகளிலும் மற்றொரு பேச்சுமாக இருக்கும். இயக்கவாதிகள் நபி வழியை சமூகத்தில் நிலைநாட்டுவதற்காக அறியப்பட்டவர்கள் அல்ல. சமூகத்தில் அதிகம் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய மார்க்க அறிஞர்களின் தீர்ப்பை எடுத்து செயல்படுவார்கள். அந்த தீர்ப்பு பலவீனமானதாக இருந்தாலும் சரியே. அவர்களின் அளவுகோல் மக்களை ஈர்ப்பதே ஆகும். சுன்னாவை நிலைநிறுத்துவது அவர்களின் குறிக்கோள் அல்ல. இயக்கவாதிகளின் சமூகம் இயக்கவாதிகள் சமூகம் ஆர்வம் காட்டும் தலைப்பில் அல்லது கூட்டம் சேரக்கூடிய பொதுவான தலைப்புகளில்தான் தங்களின் நிகழ்ச்சிகளை அமைப்பார்கள். உண்மையான மார்க்க கல்வியை கொடுக்கக்கூடிய பாடங்களையும் அமர்வுகளையும் அமைக்க மாட்டார்கள். இயக்கவாதிகள் வழிகேட்டில் இருக்கிறார்கள். இயக்கவாதம் நம்மை நரகத்திற்கு இட்டுச் செல்லும். சொர்க்கத்திற்கு நம்மை அழைத்துச் செல்லும் நேரான பாதை நபித்தோழர்களின் பாதையாகும். அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத்தினரின் பாதையாகும். இன்று சுன்னாவின் உலமாக்களுக்கு எதிராகவும் சலஃபிகளுக்கு எதிராகவும் இயக்கவாதிகள் சூழ்ச்சி செய்கிறார்கள். மார்க்க அமர்வுகள், கல்விக்கூடங்கள் என்ற பெயரில் தங்களை சலஃபிகள் என்று பொய்யாக காட்டிக்கொண்டு முஸ்லிம்களின் வாழ்க்கையை நாசமாக்குகிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் அனைத்து வழிகெட்ட பாதைகளில் இருந்து பாதுகாத்து மார்க்கத்தில் உறுதியாக்குவானாக.
இனி வரக்கூடிய காணொளிகளில் நாங்கள் முற்காலத்தில் இருந்த வழிகெட்ட கூட்டங்கள் மற்றும் தற்காலத்தில் இருக்கக்கூடிய வழிகெட்ட கூட்டங்களையும் அதனுடைய கொள்கைகளையும் ஆதாரத்துடன் மக்களுக்கு பயனுள்ள முறையில் எடுத்து வைப்போம். அஹ்லு சுன்னாவின் உலமாக்களுடைய உரைகள் மற்றும் கூற்றுகளின் அடிப்படையில் இதனை தொகுத்திருக்கிறோம்.